அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது புஷ்கர் சந்தை எவ்வாறு நடக்குதுங்கிறது தான். இங்கே பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரோட்டில் வரிசையாக குதிரைகளை பிடிச்சிட்ருப்பாங்க. ஆகையால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரோட்டில் வந்து பிடிச்சிட்ருக்கவங்கள்ட்ட மட்டும்தான் குதிரைகள் வந்து விலை அனுசரித்து வாங்க முடியும். உங்கள் பட்ஜெட்டுக்கான தொகையை நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கான குதிரையை நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் உறுதி செஞ்சதுக்கப்புறம் அந்த குதிரை வந்து இங்கேருந்து வாங்கிட்டு வரப்படுங்கிறத சொல்லிடுறேன். தயவுசெய்து யாரும் அட்வான்ஸ் தொகையோ இல்லை முழு தொகையோ செலுத்தாமல் ஃபோட்டோ வீடியோ கேட்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய குதிரை உடனே உடனே விற்று போகுது. ஆகையால் உங்கள் பட்ஜெட்டுக்கான தொகையை நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான குதிரை கிடைக்குங்கிறத நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். நீங்கள் உறுதி செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான குதிரையை நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். நன்றி, வணக்கம்.